அனைவருக்கும் வணக்கம். நாம் நமது வீட்டிலோ அல்லது பெரும்பாலான குடும்பங்களில் தெரிந்தோ தெரியாமலோ சில செயல்களை செய்து விடுவார்கள். இவைகளில் ஒரு சில செயல்கள் நமக்கே எதிர்விளைவுகளை ஏற்படுத்திவிடும். அதாவது அறியாமல் செய்யும் பிழைகளால் இப்படியான கஷ்டங்களை நாம் எதிர்கொள்ள நேரிடுகிறது. இதற்காகவே எளிய பரிகாரங்கள் நமக்கு உதவுகின்றன. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் உங்களுக்கு முழுமையாக புரியும். முதலில் ஒரு பாத்திரத்தில் கல் உப்பு மற்றும் மஞ்சள் இரண்டையும் சம அளவில் கலந்து அதை உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை தேய்த்து ஓடுகின்ற நீரில் குளித்துவிட வேண்டும். இதனால் உடம்பில் துர்ச்சக்தி தரித்திரங்கள் விலகிவிடும். அதேபோல குளிக்கும் நீரில் கல்லுப்பை மட்டுமே கலந்து குளிப்பதால் உடலிலுள்ள நெகட்டிவ் எனர்ஜி அனைத்தும் விலகி ஓடிவிடும். மேலும் வீட்டிலுள்ள 4 மூலைகளிலும் கல்லுப்பை சிறு முடிச்சாக கட்டி வைப்பதால் தீய சக்திகள் வீட்டில் அண்டாமல் இருக்கும். பெண்கள் வெள்ளிக்கிழமையன்று உப்பு கலந்த நீரிலும், ஆண்கள் சனிக்கிழமைகளில் உப்பு கலந்த நீரில் தலைமுழுகி இறுதியில் சாதாரண தண்ணீரில் குளித்து விடலாம். இதனால் வாழ்க்கையில் உள்ள தடைகள் அத்தனையும் நீங்கி குடும்பத்தில் மகிழ்ச்சி தழைக்கும். கல் உப்புகள் இதற்கு பிரதானமாக பயன்படுகின்றன. கல் உப்புகள் மிகச்சிறந்த கிருமி நாசினியாகும். வீட்டிலுள்ள எதிர்மறை ஆற்றல்களை வெளியேற்றி நேர்மறை ஆற்றல்களை வீட்டிற்குள் கொண்டு வர செய்யும் அற்புத சக்தி இந்த உப்புக்கு உள்ளது. அதனால்தான் வீட்டில் எப்போதுமே கல் உப்பு இருக்க வேண்டும் என்பார்கள். அது மட்டுமல்ல, கல் உப்பு மகாலட்சுமியின் அம்சமாகவும் கருதப்படுகிறது. எனவே நேர்மறை ஆற்றலை அள்ளி தந்து சகல செல்வங்களையும் வழங்கும் ஐஸ்வர்யமாக பார்க்கப்படுகிறது. அதேபோல வெற்றிலைகளை வைத்தும் வீட்டிலுள்ள துர்ச்சக்திகளை விரட்டலாம். வெற்றிலைகளை வீட்டின் வாசலிலேயே விடுவதால் வீட்டிற்குள் நேர்மறை ஆற்றல் பரவும். ஆனால் வெற்றிலைகள் பசுமை மாறிவிடக்கூடாது. காய்ந்துவிட நேர்ந்தால் உடனே புதிய இலைகளை தொங்கவிட வேண்டும். ஒரு தாம்பூல தட்டில் ஒரு வெற்றிலை, பச்சை கற்பூரம் இரண்டையும் வைக்க வேண்டும். பச்சை கற்பூரத்தில் ஒரு சொட்டு தேங்காய் எண்ணெயை விட்டு இந்த தட்டை அப்படியே பூஜை அறையில் வைத்து பச்சை கற்பூரத்தை ஏற்ற வேண்டும். தீபம் ஏற்றும் போது மனதார வேண்டி உங்களுடைய குறைகளை சொல்லலாம். அதே போல புதன்கிழமைகளில் பிள்ளையார் கோவிலுக்கு சென்று வெற்றிலை, ஏலக்காய் சேர்த்து தர்ப்பணம் செய்யலாம். இப்படி செய்து வந்தால் உங்களுக்கு இருக்கும் தடைகள் நீங்கி தொட்டதெல்லாம் துலங்கும். செல்வ செழிப்பாக உங்களது வாழ்க்கை மாறும். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.